அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்த முத்துமாரியம்மன் கோயிலை பற்றி தான் சில இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செட்டிநாட்டு சீமை என்று அழைக்கப்படும் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரின் மைய பகுதியில் அமைந்துள்ளது இந்த முத்துமாரியம்மன் கோவில். 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கோயிலில் மூலஸ்தானத்தில் நின்ற கோலத்தில் மூலவரான முத்துமாரியம்மன் காட்சியளிக்கின்றார். கருணை ததும்பும் விழிகள், பார்ப்போரை பரவசமூட்டும் வதனம், சந்தன காப்பில் ஒளிவிடும் திருமேனி என பக்தர்களுக்கு அம்மன் அருள்பாலித்து வருகின்றார். 1956ஆம் ஆண்டு லலிதா என்ற 8 வயது சிறுமியாக அவதரித்த அம்மன் உடல் முழுவதும் அம்மையுடன் வந்ததாகவும் பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தியதாகவும் தல வரலாறு கூறுகின்றது. தன்னை கிண்டல் செய்தவர்களின் வீட்டின் பின்னால் தக்காளி பழம் இருப்பதாக சிறுமி கூற, தக்காளி செடியே இல்லை, பிறகு எப்படி தக்காளி பழம் என சென்று பார்த்தவர்கள் அங்கு தக்காளி செடியில் பழம் இருந்ததைக் கண்டு உண்மையை புரிந்து கொண்டதாக கூறப்படுகிறது. அன்று முதல் அங்கு ஆலயம் அமைத்து பக்தர்கள் வணங்கி வருவதாக கூறப்படுகிறது. முத்து முத்தாக அம்மையுடன் சிறுமி வந்ததால் அம்மன் முத்துமாரியம்மன் என்று பெயர் வழங்கப்பட்டது. கோயிலின் முக்கிய விழாவாக மாசி மாத கடைசி செவ்வாய்க்கிழமை அன்று அம்பாளுக்கு காப்பு கட்டி திருவிழா தொடங்கும். பங்குனி மாதம் முதல் செவ்வாய் மற்றும் 8ஆம் நாள் அம்பாளுக்கு பொங்கல் வைத்து அபிஷேகமும் முளைப்பாரி, கரகம், அக்னி சட்டி, பால்குடம், பூக்குழி இறங்குதல் என விழா சிறப்புடன் நடைபெறும். இதற்கு வெளிநாடுகளிலிருந்தும் பக்தர்கள் கலந்து கொள்வது சிறப்பம்சமாகும். திருமண தடை, குழந்தை பாக்கியம் வேண்டி நாள்தோறும் பெண்கள் விரதம் இருந்து நன்மை பெற்றுள்ளதாக நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.